அனைவருக்கும் வணக்கம். உணவு, ஊட்டச்சத்து, ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம். அதில் ஏழாவது பாடம் ஊட்டச்சத்து தோட்டம் அமைத்தல். ஊட்டச்சத்து தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஊட்டச்சத்து தோட்டம் அப்படிங்கிறதுக்கும் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வீட்டு தோட்டம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். வீட்டு தோட்டங்கிறது சராசரியாக யார் வீட்டில் வேணாலும் வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு சில காய்கறிகளை வச்சு வளர்ப்பாங்க. ஊட்டச்சத்து தோட்டங்கிறது ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்க அவங்க ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் இருக்கணும். முன்மாதிரியாக அங்கன்வாடி மையங்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பின் கட்டிடம், சுய உதவிக்குழு உறுப்பினர்களோட வீடு, சமுதாய வள பயிற்றுனர் அவங்களோட வீடு, இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து முன்மாதிரியாக வந்து இந்த ஊட்டச்சத்து தோட்டத்தை வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்களுடைய வீட்லேயும் வைக்கணும். ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மகளிர் திட்டத்தின் மூலமாகவும் அக்ரி ஆஃபீஸ் மூலமாகவும் இலவசமாகவே விதைகள் வந்து வழங்கப்படுகிறது. அந்த விதையை பயன்படுத்தி அவங்க வீட்டில் வந்து ஊட்டச்சத்து தோட்டத்தை வச்சு அதிலேருந்து வரக்கூடிய காய்கறிகளை, பழங்களை, கீரை வகைகளை சமைச்சு சாப்பிடும்போது அவங்க ரத்த சோகையிலேருந்து விடுபடலாம். அதற்காக அமைக்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த ஊட்டச்சத்து தோட்டம். ஊட்டச்சத்து தோட்டத்தில் ரெண்டு வகையான தலைப்புகளில் பார்க்க போகிறோம். ஒன்று, ஊட்டச்சத்து தோட்டத்தின் முக்கியத்துவம் மற்றும் நன்மைகள். இன்னொன்று, ஊட்டச்சத்து தோட்டத்தை அமைப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஊட்டச்சத்து தோட்டம் மற்றும் அதன் நன்மைகள். ஊட்டச்சத்து தோட்டங்கிறது வழக்கமாக இருக்கிற தோட்டத்தை போல் இல்லாமல் சிறப்புக்குரியது. சாதாரண தோட்டம், சமையலறை தோட்டங்கிறது ஒருத்தவங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பருவகால காய்கறிகளை வளர்த்து அவங்க அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அது வந்து சமையலறை தோட்டம்னு சொல்லிட்டும் வீட்டு தோட்டம் சொல்லியும் அழைக்கப்படுகிறது. ஊட்டச்சத்து தோட்டத்தோட சிறப்பு, அதிகப்படியான இடம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 20 அடி நீளம், 20 அடி அகலம் இருந்தாலே நம்ம ஊட்டச்சத்து தோட்டத்தை அமைக்கலாம். ஊட்டச்சத்து தோட்டத்தில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, குறைந்தபட்சம் 3 எண்ணிக்கையில் 3 வகையான காய்கறிகள், 3 வகையான பழங்கள், 3 வகையான கீரை வகைகள், 3 வகையான மூலிகை வகைகள், இதெல்லாம் அவசியம் இருக்கணும். அப்படி அமைக்கக்கூடியது தான் ஊட்டச்சத்து தோட்டம்னு சொல்கிறோம். ஊட்டச்சத்து தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய குடும்பத்துக்கு சத்தான காய்கறிகள் மற்றும் பழங்களை கொடுக்கணுன்ற நோக்கத்தில் அமைக்கப்படுகிறது. ஊட்டச்சத்து தோட்டத்தை சரியான முறையில் நம்ம புரிஞ்சு அதை சரியாக வளர்த்து எடுக்கும்போது அதிலிருந்து நமக்கு பசுமை நிற காய்கறிகள் சிறப்பாக கிடைக்கும். ஊட்டச்சத்து தோட்டம் எப்படி அமைக்கணுன்றது ஒவ்வொரு ஊராட்சியில் இருக்கக்கூடிய சமுதாய வள பயிற்றுனர் PNC அவங்கள தொடர்பு கொண்டால் அதுக்கான விளக்கத்தை வந்து உங்களுக்கு நேரில் வீட்டிலே வந்து எப்படி பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க.
மூன்று வகையான காய்கறிகள் சொன்னோம். அதில் அவரைக்காய், கொத்தவரங்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி இது வந்து முக்கியத்துவமாக இருக்கணும். பழ வகைகளில் எலுமிச்சை, நெல்லிக்காய், கொய்யா, சீத்தா இந்த மாதிரி இருக்கணும். கீரை வகைகளில் பாலக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் முக்கியத்துவமாக இருக்கணும். மூலிகையில் துளசி, முசுமுசுக்கு, கற்பூரவள்ளி இது போன்ற மூலிகைகளை நம்ம தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம். இதை வளர்த்து நம்ம அதை பயன்படுத்தும் போது நமக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் ரத்த சோகையிலேருந்து விடுபட்டு நல்லபடியாக வாழலாம் அப்படின்றதுக்காகவும், நமக்கு குறைவான செலவில் நம்மளே தயாரிக்கக்கூடிய ஒரு காய்கறிகள் நமக்கு கிடைக்குதுங்கிற ஒரு மகிழ்ச்சியும் நமக்கு இருக்கும். அதை சாப்பிடும்போது நாம் ஏன் ஊட்டச்சத்து தோட்டத்தை அமைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். நம்மளே ஒரு ஊட்டச்சத்து தோட்டத்தை அமைக்கும்போது அங்கேருந்து கிடைக்கக்கூடிய தானியங்கள், பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறி இதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கிது. நல்ல திட்டமிடப்பட்ட ஒரு தோட்டத்தை அமைக்கும்போது வருஷம் முழுசும் நமக்கு நல்ல காய்கறிகள், பழங்கள் கிடைக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவையும் சுத்தமான உணவையும், அதாவது கெமிக்கல் இல்லாமல் நம்மளே தயாரிக்கப்பட்ட காய்கறிகளை கொடுக்கும்போது அவங்க நோய் வாயிலிருந்து விடுபடுறாங்க. நோய் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க நல்லா சுகாதாரமாக இருப்பாங்க. சுகாதாரமாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய வேலைகளை சரியாக செய்ய முடியும். குழந்தைங்க அவங்களுடைய படிப்பில் சிறப்பு கவனத்தை செலுத்த முடியுங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இந்த ஊட்டச்சத்து தோட்டத்தை எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஊட்டச்சத்து தோட்டத்தை அமைக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடத்த தான் தேர்வு பண்ணணும். அந்த இடம் வந்து நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடமா இருக்கணும். வெயில் நல்லா படக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அந்த மாதிரி இடத்த தான் வந்து தேர்வு செய்யணும். அதேமாதிரி சுத்தமான இடமாவும் இருக்கணும். நமக்கு வந்து கொஞ்சமாக தான் இடம் இருக்குது, அதிக அளவில் இடம் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 20க்கு 20, 20 அடி அகலம் 20 அடி நீளம் இருந்தாவே போதும். நம்ம ஊட்டச்சத்து தோட்டத்தை சிறப்பான முறையில் அமைக்கலாம். அங்கே நம்ம வந்து தண்ணி கொடுக்க போகிறது, அந்த ஊட்டச்சத்து தோட்டத்துக்கு தண்ணி எப்படி கொடுக்க போகிறோம், அதாவது நல்ல தண்ணியாக பயன்படுத்த போகிறோமா, நம்ம வீட்டில் இருந்து போகக்கூடிய கழிவு நீர்களை பயன்படுத்த போகிறோமான்றதை பார்க்குறோம். கழிவு நீரை பயன்படுத்துகிற மாதிரியாக இருந்தால் அதை சுத்தமான முறையில் பயன்படுத்தணும். ஊட்டச்சத்து தோட்டத்துக்கு எருவு நம்ம வந்து கெமிக்கல் கலந்த எருவு போடக்கூடாது. நம்ம வீட்டிலையே கிடைக்கக்கூடிய, நம்ம ஊர் பகுதியிலே கிடைக்கக்கூடிய மாட்டு சாணம், இலைகள், தழைகள், குச்சிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டு கழிவுகள் இதெல்லாமே போட்டு தான் நம்ம ஊட்டச்சத்து தோட்டத்தை உருவாக்குறோம். அதுலேருந்து வரக்கூடிய காய்கறிகளை தான் எடுத்து சாப்பிடணும். ஊட்டச்சத்து தோட்டத்தில் வெளியிலேருந்து வரக்கூடிய ரசாயனம் கலந்த உரத்தை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஊட்டச்சத்து தோட்டம் வச்சா மட்டும் போதாது, அப்பப்போ நம்ம வந்து இந்த களையெல்லாம் வரும், அந்த களையை வந்து அப்பப்போ எடுத்துடணும். சின்ன சின்ன புல்கள், தேவையற்ற பூண்டு செடிகள் போன்றவை எல்லாமே அதில் வரும். அது எல்லாமே சுத்தப்படுத்தி வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம வச்சுருக்கக்கூடிய காய்கறி, கீரை வகைகள், பழ வகைகள் வந்து நல்லா நல்லா வளர்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும்.
அடுத்தது இப்போ ஒரு ஊட்டச்சத்து தோட்டம் போயிட்டுருக்கு. அது முடிஞ்ச உடனே அது அதாவது அதனுடைய சீசன் முடிஞ்ச உடனே அடுத்து நமக்கு காய் கிடைக்காம போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம பக்கத்துலேயே அடுத்தது என்ன பண்ணணும், தோட்டத்தை ரெடி பண்ணுறதுக்கு தனியாக ஒரு நாற்றங்காலை தயார் செஞ்சு இது அறுவடை முடிகிறதுக்குள்ளே அதை தயார் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம அதிலேருந்து அதை தொடர்ச்சியாக வருஷம் முழுவதும் நம்ம காய்கறிகளை பெறுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நம்மளே வைக்கிற காய்கறின்றதுனால நல்லா சுத்தமாகவும் கிடைக்கும். அதில் ஒரு பாச உணர்வோடையும் நம்ம அதை எடுத்து சமைக்கும்போது அதிலேருந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே சேர்த்து சாப்பிடலாம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு குறைவான செலவில் நல்ல ஒரு சத்தான காய்கறிகள் நமக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம ஊட்டச்சத்து தோட்டத்துலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். எல்லோரோட வீட்லேயும் நம்ம ஊட்டச்சத்து தோட்டத்தை அமைப்போம். அமைச்சு அதில் சத்தான காய்கறிகளை பயிர் செய்வோம். நமக்கு குறைவான இடம் இருக்கிறதுனால நான் 20க்கு 20 இருந்தாவே நம்ம ஊட்டச்சத்து தோட்டம் அமைக்கலான்றதை பற்றி சொல்லியிருந்தோம். நமக்கு நிறைய இடம் இருக்குது அப்படின்னா அதில் எவ்வளோ இடம் வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். காய்கறிகளில் கூடுதலான காய்கறிகளை நம்ம நம்ம ஊரில் விளையக்கூடிய நாட்டு காய்கறிகளில் பயன்படுத்தி, கீரை வகைகளை பயன்படுத்தி அதை சாப்பிட்றது மூலம் நம்ம வந்து நல்ல ஆரோக்கியத்தை பெறலாம், ரத்த சோகையிலேருந்து விடுபட. இதோட ஊட்டச்சத்து தோட்டத்தோட வரைமுறைகள் முடியுது. மறக்காமல் PLF SHG களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.